அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதத்தின் முதல் நாள் வியாழக்கிழமையில் சப்தமி திதியில் ஆரம்பமாகுது. ஆடி மாதம் அம்பிகை வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான மாதமாகவே கருதப்படுது. ஆடி மாதம் பிறக்க போகுது. பக்தர்கள் எல்லாருமே அம்மனுடைய அருளை பெறதற்கு என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு ரொம்ப ஆர்வமா நாம பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் செய்யறதுக்கு பிளான் பண்ணுவோம். அதோடு சேர்த்து இந்த ஆடி மாதம் முழுக்க அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தில் எங்களோடு இணைந்து அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும் செலுத்தி ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க முன்வாருங்கள். முப்பது நாள் உங்களால முடியலன்னா கூட உங்களால முடிந்த நாட்கள்ல நீங்க ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கும் போது அம்மனின் பரிபூரணமான அருளை உங்களால நிச்சயமா பெற முடியும். சரி, இது தவிர வழிபாடு சூட்சமங்கள் முதல் நாள் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான சூட்சமத்தை பத்தி தான் நாம இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். நம்முடைய கஷ்டம் தீரணும், நம்மளுடைய பணக்குறைகள் தீரணும், மனக்குறைகள் தீரணுங்கிறதுக்காகத்தான் நம்ம வழிபாடே செய்வோம். ஆடி மாதத்துல எளிமையான முறையில அம்மனை வீட்டிற்கு அழைத்து நம்ம வழிபட்டோம் அப்படின்னா அம்மனுடைய அருளையும் குலதெய்வத்தின் அருளையும் பெற்று நம்மளுடைய கஷ்டங்கள்ல இருந்து நாம விடுபெற முடியும். இப்படி அம்பால வீட்டுல அழைக்கிறதுக்குரிய ஒரு எளிமையான சூட்சம பதிவு தான் இந்த பதிவுல நாம பார்க்க இருக்கிறோம். ஆடி மாதம் அம்மனின் அருளை பெறுவதற்கான மாதமாகும். இதை கடக மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜோதிட சாஸ்திரப்படி ஆடி மாதம் என்பது சந்திரனின் வீடான கடகராசியில் சூரியன் பயணம் செய்யும் ஒரு மாதம். சூரிய சந்திர சேர்க்கை எப்போதெல்லாம் நடைபெறுகிறதோ அது வெற்றியை தரக்கூடிய நிலையாகும். அதேபோல் பெண் சக்தியின் அருள் நிறைந்திருக்கக்கூடிய மாதம் தான் இந்த ஆடி மாதம். ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டிற்கும் முன்னோர் வழிபாட்டிற்கும் குலதெய்வ வழிபாட்டிற்கும் உரிய ஒரு முக்கியமான மாதம். ஆடி மாதத்துல அம்மனை கோயில்ல சென்று வழிபடுறது கூடுதல் பலனை கொடுக்கும். ஏன்னா எல்லா கோயில்கள்லையும் பாத்தீங்கன்னா கூழ் சமைக்கிறதாகட்டும், அதை மாதிரி கோயில்கள்ல திருவிழாக்கள் செய்யறதாகட்டும், இதெல்லாம் ஆடி மாதத்துல செய்வாங்க. அப்படி ஆடி மாதத்துல செய்யும் போது நாமளும் போய் கோயில்ல அம்பாளை தரிசனம் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நிச்சயமாக நிறைவேறும். இந்த ஆடி மாதத்துல நீங்க முதல் நாள்ல செய்ய வேண்டிய விஷயம், அதாவது அம்பாளை வீட்டுக்கு அழைக்கிறதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தீபம் ஏத்துறதுங்க. அந்த தீபத்தை பத்தி தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். ஆடி முதல் நாளன்று பெண்கள் காலையில ஏஞ்சி குளிச்சுட்டு வாசல்ல கோலமிட்டு அது நடுவுல மஞ்சள் குங்குமம் வைங்க. அது மாதிரி நிலைவாசல்ல மஞ்சள் பூசுங்க. மஞ்சள் பூசிட்டு வீட்டுடைய நிலைவாசல்ல சிறிது வேப்பிலையை சொருகி வைக்கணும். வேப்பிலையை சொருகி வச்சுட்டு ஒரு சிறிய தட்டெடுத்து அதுல வேப்ப இலைகளை போட்டு அதன் மீது ஒரு அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு வடக்கு திசையை நோக்கி அகல் விளக்கு வச்சு நம்ம தீபம் ஏத்தணும் அப்படின்னா கண்டிப்பா குலதெய்வத்தோட அருளும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட அருளும் அம்பாளுடைய அருளும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த நாள்ல செய்ய வேண்டிய முதல் சூட்சம், காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல ஆடி மாதத்துல உங்க வீட்டு வாசல்ல வேப்பிலையை வைங்க. அதே மாதிரி நிலைவாசல்ல செய்ய வேண்டிய மற்ற விஷயங்களை பத்தி நான் தொடர்ந்து நம்ம சேனல்ல பதிவு செய்ய இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. இந்த ஆடி மாதத்துல செய்யக்கூடிய ஒவ்வொரு எளிமையான வழிபாட்டை பற்றியும் தொடர்ந்து நம்ம சேனல்ல பதிவு செய்யறேன். நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. இந்த வேப்பிலையானது காய்ந்த உடனேயே நீங்கள் திருப்பி திருப்பி மாற்றிக்கலாம். தட்டில் வந்து நீங்கள் முப்பது நாளுமே வேப்பிலையை புதிதாக வச்சு அகல் விளக்கு வச்சு விளக்கு பொருத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக குலதெய்வத்தோட பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். இல்லைங்க என்னால் முடியலைங்க அப்படிங்கிறவங்க ஆடி முதல் நாள் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில மட்டுமாவது வேப்பிலை மேல் ஒரு அகல் விளக்கு வைத்து தீபத்தை ஏற்றுனீங்க அப்படின்னா அம்பாளுடைய பரிபூரணமான அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. ஆடி அமாவாசை என்று முன்னோர் சாபம் நீங்க, பித்ருதோஷம் நீங்க, ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க முன்வாருங்கள். இதை பற்றிய மேலும் தகவலுக்கு வாட்ஸ்அப் நம்பர் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.